வலுவான கூட்டணி உருவாக்குவதில் பழனிசாமி திணறல். வலுவான கூட்டணி அமைக்கப் போவதாக கட்சியினருக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாமல் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி திணறுகிறார். மாநில நிர்வாகிகளையும் மாவட்ட செயலாளர்களையும் அழைத்து விடிய விடிய ஆலோசனை நடத்தியும் தீர்வு ஏற்படவில்லை. அதிமுக அணியில் பாஜக, பாமக, தமாக, புதிய தமிழகம், புதிய நீதிக்கட்சி, புரட்சி பாரதம் என பல கட்சிகள் இருந்தன. 2021 சட்டசபை தேர்தல் முடிந்ததும் பாமக கழன்று கொண்டது. உள்ளாட்சி தேர்தலில் சீட் பங்கீடு மோதலால் பாஜக தனியாக போய்விட்டது. லோக்சபா தேர்தலில் மீண்டும் இணைவோம் என இருதரப்பு தலைமையும் கூறியதை தொண்டர்களும் நம்பினர். ஆனால் அடுத்த இரு தரப்பினரும் சிலர் நடத்திய சொற்போர் விளைவாக பாஜக அதிமுக இடைவெளி பெரிதாகி அண்ணாமலையை காரணம் காட்டி பாஜக உறவை அதிமுக முறித்து கொண்டது. மத்தியில் ஆளும் கட்சியாக இருக்கும் பாஜகவை விலக்கியதால் கட்சியினர் சோர்ந்துவிடக்கூடாது என்பதனால் லோக்சபா தேர்தலுக்கு வலுவான கூட்டணியை ஏற்படுத்துவோம் என்று நிர்வாகிகள் கூட்டங்களில் பழனிசாமி கூறி வருகிறார். அதற்கான முயற்சியில் துவக்கமாக மதுரையில் நடந்த எஸ்டிபிஐ மாநாட்டில் பங்கேற்றார். லோக்சபா தேர்தல் மட்டுமல்ல, அடுத்த 2026 சட்டசபை தேர்தலிலும் பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி இல்லை என உத்தரவாதம் அளித்து சிறுபான்மையினருக்கு வலை வீசினார். திமுக அணியில் உள்ள சில கட்சிகள் அதிருப்தியால் வெளியே வந்து அதிமுக அணியில் சேரும் என அவர் எதிர்பார்த்தார். இந்த நிமிடம் வரை அதற்கான அறிகுறி தென்படவில்லை. திமுக மீது அதிருப்தி இருந்தாலும் கூட்டணியை விட்டு வெளியேறும் மனநிலைமைக்கு எந்த கட்சியும் வரவில்லை. பஸ் ஊழியர் போராட்டத்தை முன்னின்று நடத்துவது திமுகவின் தோழமை கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் கட்டுப்பாட்டில் உள்ள சிஐடியு சங்கம் என்பதனால் அதனுடன் கைகோர்த்து மக்களின் கோபத்தை அரசு மீது திருப்பிவிடும் அதிமுகவின் திட்டமும் ஈடேறவில்லை. இதனால் புரட்சி பாரதம் தவிர வேறு துணையின்றி நிற்கிறது அதிமுக. ராமதாஸ், பிரேமலதா, சீமானுக்கு தூது அனுப்பிவிட்டு பதிலை எதிர்பார்த்து காத்திருக்கிறார் பழனிசாமி அவர்கள். போயஸ் கார்டனில் நுழைய அனுமதி கிடைக்காதா என கட்சிகள் காத்திருந்த காலம் மாறி எம்ஜிஆர் மாளிகையில் கதவை திறந்து வைத்து காத்திருக்க வேண்டிய நிலை வந்துவிட்டதே என்று பழனிசாமியிடமே ஆதங்கத்தை பகிர்ந்திருக்கிறார் ஒரு முன்னணி தலைவர். என்றாலும் பழனிசாமி எந்த ஏமாற்றத்தையும் காட்டிக்கொள்ளாமல் சுற்றி சுழலுகிறார். மாவட்ட செயலாளர்களை அழைத்து விடிய விடிய பேசினார். என்னை நம்பி தேர்தல் வேலையை மட்டும் பாருங்கள் என தைரியம் கூறி அனுப்பியிருக்கிறார். போட்ட திட்டத்தின் பின்னடைவு குறித்து கே.பி. முனுசாமி, நத்தம் விஸ்வநாதன், திண்டுக்கல் சீனிவாசன் போன்றவர்களை வீட்டுக்கு அழைத்து அடுத்த கட்டம் பற்றி மனம் விட்டு பேசியிருக்கிறார்கள். அதிமுக உறவு புதுப்பிக்கப்பட வேண்டும் என மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் சென்னையில் பேசியது குறித்தும் விவாதித்திருக்கிறார்கள் என்ற செய்திகள் செய்தி வட்டாரங்கள் நமக்கு தெரிவிக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.